என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி பதினேழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு மனஸ்தாபம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். ஆதியாகமம் ஆறு ஆறு. மனஸ்தாபம். தேவன் உலகை படைத்தபோது ஒவ்வொன்றையும் நல்லது என்று கண்டு இறுதியில் மனிதனை படைத்தார். மற்றவற்றைப் போல மனிதனை வெறும் சொல்லால் படைக்காமல் ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாக படைத்தார். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்வதற்கான அனுமதியையும் கொடுத்தார். அவனுக்கு ஏற்ற துணையையும் கொடுத்தார். ஆனால் மனிதன் எப்படி வாழ்ந்தான்? ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் விலக்கிய கனியை உண்டனர். காயினோ சொந்த சகோதரனையே கொன்று போட்டான். காயின் ஏனோக்கு என்னும் ஒரு மகனை பெற்று ஒரு பட்டணத்தை கட்டி பெருமையாக அதற்கு தன் மகன் பேரையே சூட்டினான். காயினின் சந்ததி பெருகி வளர்ந்தாலும் நன்றியோடு தேவனை வணங்கவில்லை. சேத்துக்கு பிள்ளை பிறந்தபோதுதான் மனுக்குலம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளத் தொடங்கியது. சேத்துக்கு பின் வந்த பத்தாம் சந்ததி வரையுள்ள மனிதர்களில் ஏனோக்கு மட்டும்தான் தேவனோடு சஞ்சரித்தான். இந்த நிலையில் தேவகுமாரர், ராட்சதர் ஆகியோர் மனுஷகுமாரத்திகளோடு கலந்ததாகவும் தேவனுக்கு பிரியமில்லாத வகையில் பலவான்களானதாகவும் ஆறாம் அதிகாரத்தின் முற்பகுதியில் பார்க்கிறோம். இந்த தேவகுமாரர் யார்? ராட்சதர் யார்? இவர்கள் எப்படி உருவானார்கள் என்பதை குறித்து வேதம் விளக்கமாக சொல்லவில்லை. ஆராய்ச்சியாளர்களும் தேவகுமாரர் எனப்படுவோர் தேவதூதர்களாயிருக்கலாம், ராட்சதர் எனப்படுவோர் காயின் வழிவந்த அக்கிரம சந்ததியினராக இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இதில் ஒரு தெளிவு இல்லை. ஆனால் ஐந்தாம் வசனத்தின்படி மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிற்று, அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் நித்தமும் பொல்லாதவையாயிருந்தன. இது உண்மை. மனிதனை நல்ல எதிர்பார்ப்போடு தன் சாயலிலே படைத்த தேவன் அவனுடைய அக்கிரமத்தையும் பொல்லாப்பையும் கண்டு வருத்தமடைகிறார். மனிதன் தேவனோடு நல்லுறவு கொண்டு தேவனின் சாயலை காத்து கொண்டிரு இருந்திருப்பானானால் உலகில் மிகுந்த மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், தேவனும் மகிழ்ந்திருப்பார். ஆனால் நன்மை தீமை அறிந்த மனிதன் நன்மையை தெரிந்து கொள்ளாமல் பெரும்பாலும் தீமையையே தெரிந்து கொண்டான். தேவனை விட்டு தூரமாய் போய்விட்டான்.
அவனது அக்கிரமத்தைக் கண்டு தேவன் வருந்தினார். இவனை ஏன் படைத்தோம், படைக்காமலே இருந்திருக்கலாமோ என்று மனஸ்தாபப்படுகிறார். இந்த மனஸ்தாபம் என்ற சொல் பெரும்பாலும் கிறிஸ்தவ சமுதாயத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்வில் மனஸ்தாபம் அவசியமானதொரு காரியம். தேவன் மனஸ்தாபப்படலாமா? அவர் நல்லதை நினைத்து செய்ததை மனிதன் தீயதாக்கி போட்டதால் அவர் மனஸ்தாபப்பட்டார். நாமோ அடிக்கடி தீமைகளையே செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நாம் மனஸ்தாபப்படாமல் தேவன் மனஸ்தாபப்படும்படி விட்டுவிட்டோம். மனிதன் மனஸ்தாபப்பட்டு மாறினால் தேவன் மனஸ்தாபப்பட மாட்டார். மனிதன் மனஸ்தாபப்பட்டு மாறினால் தேவன் மனஸ்தாபப்பட மாட்டார். ஜெபம். தேவனே, நீர் என்னை படைத்த நோக்கத்தை புரிந்து கொண்டு உம்மை மகிமைப்படுத்த உதவி புரியும். ஆமேன்.